வாங்கங்க, ரொம்ப எளிமையாக pattani kootu வந்து எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். இப்போ பட்டாணி சீசன் ஆரம்பிச்சிருச்சு. ஸோ இந்த சீசனுக்கு மிஸ் பண்ணாமல் இப்படி ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். சாம்பார், ரசம் சாதம், தயிர் சாதம், சப்பாத்தி, பூரி எல்லாத்துக்குமே சூப்பர் சைடிஷாக இருக்கும். வாங்க எப்படி பண்ணிடலான்னு பார்த்துடலாம். ஒரு பெரிய சைஸ் பல்லாரி வெங்காயம் எடுத்து கட் பண்ணி வச்சுக்கலாம். ஒரு சின்ன சைஸ் தக்காளினா ஃபுல்லாக சேர்த்துக்கோங்க. ஒரு மீடியம் சைஸ் தக்காளி எடுக்கிறீங்க அப்படின்னா அதில் பாதி தக்காளி மட்டும் போட்டுக்கோங்க. ரொம்ப தக்காளி சேர்த்திங்க அப்படின்னா புளிப்பு டேஸ்ட் வர்ற மாதிரி இருக்கும். அதனால் ரொம்ப சேர்க்க வேணாம். கால் கிலோ பட்டாணி எடுத்து நான் உரித்து வச்சுருக்கேன். இதை நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு எடுத்துகிட்டு வந்துக்கலாம். இப்போ மசாலாவும் ரொம்ப சிம்பிளாக ஒரு காய்ச்சல் போல் தேங்காய் எடுத்து துண்டுகளாக வந்து கட் பண்ணி மிக்ஸி ஜாரில் சேர்த்துட்டு நல்லா கொஞ்சமாக வந்து தண்ணி ஊற்றி மையாக அரைச்சிட வேண்டியதான். வெறும் தேங்காய் மட்டும் சேர்த்து அரைச்சா போதும், வேறு எதுவும் போட தேவையில்ல. ஒரு குக்கரில் நம்ம உரித்து க்ளீன் பண்ணி வச்சுருக்கிற பட்டாணி சேர்த்துக்கலாம். இப்போ கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயத்தில் பாதி வெங்காயம் மட்டும் இப்போ சேர்த்துக்கோங்க. இன்னும் பாதி வெங்காயம் வந்து தாளித்து ஊற்றும் போது வந்து சேர்த்துக்கலாம். தக்காளி சேர்த்துக்கலாம், மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம், உரப்புக்கு தனி மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். சீரகத்தூள் மிஸ் பண்ணாமல் சேர்த்துக்கோங்க, அதுதான் நல்லா வாசமாக இருக்கும். நம்ம அரைச்சி வச்சுருக்கிற தேங்காய் மசாலா சேர்த்துக்கலாம். ஃபைனலாக கூட்டுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். கூட்டுங்கிறனால கொஞ்சமாக வந்து தண்ணி ஊற்றிக்கோங்க. அவ்வளோதான். ஒரு தடவை வந்து நல்லா வந்து கலந்து விட வேண்டியது தான். இப்போ இதை குக்கரில் பட்டாணி வேகிற வர நாலு விசில் கிட்டக்க விட்டுக்கோங்க. ரொம்ப உங்களுக்கு பிஞ்சு பட்டாணியாக இருந்துச்சு அப்படின்னா மூணு விசில்லேருந்து ரெண்டு விசில் கூட போதும் தான். இப்போ விசில் அடங்கும் ஓப்பன் பண்ணி பாருங்கள். சூப்பராக வந்து நம்மளுக்கு வந்து ஒன்று போல் வந்து பட்டாணி வெந்து வந்திருக்கும் குலையாமல். பாருங்கள், நல்லா அமுங்கணுன்னு அமுங்குது, நல்லா சூப்பராக வெந்துருச்சு. கொஞ்சம் இதில் தண்ணி இருக்குது, நம்ம வந்து தாளித்து இதில் ஊற்றும் போது வந்து சரியாயிரும். இப்போ தாளிக்க வடைச்சட்டியில் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் காயவும் கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு நம்மளுக்கு நல்லா பொரிஞ்சு வரவும் நம்ம அந்த மீதி ஒரு பாதி பல்லாரி வெங்காயம் வச்சுருந்தோம்ல அதை சேர்த்துக்கலாம். அது நல்லா நம்மளுக்கு கோல்டன் ப்ரௌனாக வர்ற வர வதக்கணும். எப்போவுமே தாளிப்பு வந்து வெங்காயத்தை கோல்டன் ப்ரௌனாக வர்ற வர வதக்கினீங்க அப்படின்னா ரொம்ப ருசியாக இருக்கும். இப்போ இதோட கருவேப்பிலை மல்லிச்செடி சேர்த்துக்கலாம். இதே நல்லா ஒரு தடவை வதக்கிட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கோம்ல அந்த கூட்டு, அதை வந்து நம்ம இதில் சேர்த்துற வேண்டியதுதான். சேர்த்ததுக்கப்புறம் நம்மளுக்கு அந்த தண்ணியெல்லாம் கொஞ்சம் இருக்குது பார்த்திங்களா, அதெல்லாம் வத்துற வர கொஞ்சம் அடுப்பில் வச்சுக்கலாம். நம்ம இதில் வந்து தேங்காய் அரைச்சி ஊற்றினோம்ல, அதுக்கு பதிலாக தேங்காய் பால் எடுத்து ஊற்றலாம். அப்படி இல்லை அப்படின்னா எதுவுமே பண்ணாமல் வெறும் மிளகாய்த்தூள் சீரகத்தூள் போட்டு மட்டும் கூட வைக்கலாம், தேங்காய் இல்லாமல். அதுவும் ரொம்ப ருசியாக இருக்கும்.
தேங்காய் விருப்பப்படாதவங்க தேங்காவை தவிர்த்துட்டு இப்படி வச்சு பாருங்கள். இப்போ பாருங்கள், நம்மளுக்கு நல்லா வந்து ஓரங்கள் எல்லாம் எண்ணெய் பிரிஞ்சு பட்டாணி வந்து அப்படியே மசாலாவோடு வந்து ஒன்று சேர்ந்து சூப்பராக வந்துருச்சு. இன்னொன்று பட்டாணி கூட்டுக்கு கவனிக்க வேண்டியது என்னென்னா, நம்மளுக்கு அப்படியே பட்டாணியோட தேங்காய் வந்து இந்த அளவுக்கு மசாலாவாக இருக்கணும். ரொம்ப வந்து தண்ணியே இல்லாமல் ட்ரை ஆக்கிட்டீங்க அப்படின்னா நம்மளுக்கு இன்னும் வந்து ஆறவும் கொஞ்சம் இறுக்கம் கொடுக்கும், தண்ணியெல்லாம் உறிஞ்சிக்கிடும் பட்டாணி. அப்போ இன்னும் உங்களுக்கு ட்ரை ஆயிரும், அது வந்து கூட்டு மாதிரி இருக்காது. அதனால இந்த அளவுக்கு கொஞ்சம் நல்லா மசாலாவாக இருக்கும்போது வந்து ஸ்டவ்வை வந்து ஆஃப் பண்ணிடுங்க. இப்போ பாருங்கள், ஆற விட்டு நான் வந்து உங்களுக்கு காமிக்கிறேன். நான் வந்து கொஞ்சம் தண்ணியாக இருக்கிறம்போது தான் வந்து ஆஃப் பண்ணேன். இப்போ பாருங்கள், நம்மளுக்கு நல்லா கொஞ்சம் கெட்டியாக இருக்கும், அதனால தான் சொன்னேன். அவ்வளோதாங்க, சூப்பரான pattani kootu வந்து ரெடி. ஃபேஸ்புக்கில் இன்ஸ்டாகிராம்லேயே Raveena Samayal ஃபாலோ பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்ககிட்ட பாய்.